அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அம்பியாஇ வல் முர்சலீன் நபியினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். மிகவும் அன்பான சத்திய விஸ்வாசிகளே, விஸ்வாசினிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் விதிமுறைகளையும் தடைகளையும் வாழ்க்கையின் அனைத்து துறைகளிலும் தம்மால் முடிந்தவரை பேணி தக்வா உள்ளவர்களாக வாழுமாறு எனக்கும் உங்களுக்கும் நான் நினைவூட்டுகிறேன், வசியத் செய்கிறேன். அல்லாஹ் நம் அனைவரையும் முத்தகீன்களில் சேர்ப்பானாக. ஆமேன். அன்பான சகோதரர்களே, இன்று நாம் பேச விரும்புவது இஸ்லாத்தில் உள்ள ஒரு மிக உயர்ந்த செயலை பற்றி, சதகா, அதாவது தர்மம். இந்த வார்த்தையை கேட்கும்போது நம் மனதில் முதலில் வருவது பணம், உணவு அல்லது ஆடை கொடுப்பதை பற்றித்தான். நிச்சயமாக அது சதக்காவின் மிக முக்கியமான வடிவங்களில் ஒன்றாகும். ஆனால் நமது மார்க்கத்தின் அழகு எவ்வளவு பெரியது என்றால், கையில் ஒரு ரூபாய் கூட இல்லாத மிகவும் ஏழையான ஒரு மனிதன் கூட சதக்காவின் நன்மைகளை அள்ளி குவிப்பதற்கு இஸ்லாம் வழிகளை கற்றுத் தந்துள்ளது. நமது அன்பிற்குரிய நபிகள் நாயகம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது தோழர் அபூதர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கூறுவதாக ஒரு ஹதீஸை இமாம் திர்மிதி அறிவிக்கிறார். அதில் பணச்செலவு இல்லாத ஆனால் அல்லாஹ்விடம் பெரும் நன்மை கிடைக்கக்கூடிய 6 விஷயங்களை பற்றி கூறுகிறார். அந்த விஷயங்களை நமது வாழ்க்கையில் கடைபிடிக்க முடிந்தால் நமது ஒவ்வொரு நாளையும் சதகா கொடுத்த நன்மையுடன் நம்மால் வாழ முடியும்.
அதில் முதலாவதாக முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்தது தபஸ்ஸுமுக ஃபீ வஜ்ஹி அஹீக லக ஸதகா, அதாவது உனது சகோதரனின் முகத்தை பார்த்து புன்னகைப்பது உனக்கு ஒரு சதக்காவாகும். சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு எளிமையான ஒரு செயல். இதற்கு நமக்கு பணம் தேவையில்லை, பெரிய ஆரோக்கியம் தேவையில்லை, அதிக நேரம் தேவையில்லை. நமது முன் வரும் ஒரு சகோதரரை காணும்போது அவருடைய முகத்தை பார்த்து அன்புடன் உண்மையாக ஒரு புன்னகை பூக்கமும், அந்த புன்னகை அவருடைய மனதில் உள்ள கவலைகளை போக்கலாம், நம் மீதான அன்பை அதிகரிக்கலாம், சமூகத்தில் சகோதரத்துவத்தை வலுப்படுத்தலாம். எல்லாவற்றிற்கும் மேலாக ரப்பிடத்தில் நமக்கொரு சதக்காவின் நன்மை பதிவு செய்யப்படும். ஆனால் ஒரு விஷயத்தை நாம் குறிப்பாக கவனிக்க வேண்டும். இந்த புன்னகை உண்மையானதாக இருக்க வேண்டும். கிண்டல் செய்யவோ கேலி செய்யவோ ஹசிக்கும் புன்னகை இதில் சேராது. அதுபோல இந்த புன்னகையின் சட்டங்களையும் நாம் பேண வேண்டும். அந்நிய ஆண்கள் அந்நிய பெண்களை பார்த்து புன்னகைப்பதும் பெண்கள் திரும்ப புன்னகைப்பதும் இந்த ஹதீஸின் வரம்புக்குள் வராது. அது நன்மை கிடைப்பதற்கு பதிலாக பல சமயங்களில் பாவத்திற்கு வழிவகுக்கக்கூடிய விஷயமாகும். ஒரே பாலினத்தைச் சேர்ந்தவர்களிடமோ அல்லது திருமணம் ஹராமான நமது மஹரம்களிடமோ தான் இந்த புன்னகையின் சதக்காவை நம்மால் பெற முடியும்.
இரண்டாவதாக நபிகள் நாயகம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வ அம்ருக பில் மஅரூஃபி வ நஹ்யுக அனில் முன்கரி சதகா. அதாவது நீ நன்மை ஏவுவதும் தீமையை தடுப்பதும் சதக்காவாகும்.
நமது ஒரு நண்பர் தொழாமல் சோம்பேறியாக நடப்பதை காணும்போது அன்பாக அவரிடம் தொழுகையை பற்றி நினைவூட்டுவது சதக்காவாகும். மற்றொருவரை பற்றி தவறாக பேசும் ஒரு சபையிலிருந்து, சகோதரர்களே, நமக்கது வேண்டாம், புறம் பேசுவது ஹராம் என்று உபதேசம் செய்வது சதக்காவாகும். ஒரு நன்மையை செய்ய மற்றொருவரை தூண்டுவதும் ஒரு தீமையிலிருந்து ஒருவரை தடுப்பதும் தர்மத்தின் நன்மையை பெற்றுத்தரும் விஷயங்களாகும். மூன்றாவதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்தார்கள், வ இர்ஷாதுகர் ரஜுல ஃபீ அர்தில் வலாலி லக சதகா. வழி தெரியாமல் தவிக்கும் ஒருவருக்கு சரியான வழியை காட்டுவது உனக்கு சதக்காவாகும். ஒருவேளை ஒரு புதிய இடத்திற்கு வந்து பள்ளிவாசல் எங்கே என்றோ மருத்துவமனைக்கு எப்படி போவது என்றோ தெரியாமல் நிற்கும் ஒரு மனிதரிடம் நீங்கள் இந்த வழியாக நேராக போங்கள் என்று சொல்லிக் கொடுக்கும் அந்த சிறிய உதவி அல்லாஹ்விடம் பெரிய நன்மையுள்ள சதக்காவாக பதிவு செய்யப்படுகிறது. நான்காவது விஷயம் நம் அனைவரின் வாழ்க்கையிலும் தினமும் செய்ய வாய்ப்பு கிடைக்கும் ஒன்றாகும். வ இமாதத்துக்கல் ஹஜர வ ஷௌகவல் அவுமா அனி தரீபி லக சதகா. அதாவது வழியிலிருந்து ஒரு கல்லையோ முள்ளையோ எலும்பு துண்டையோ அல்லது வேறு ஏதேனும் தடைகளையோ அகற்றுவது உனக்கு சதக்காவாகும். நாம் நடந்து செல்லும்போது ஒரு வாழைப்பழத் தோல் வழியில் கிடப்பதை பார்த்தால் மற்றொருவர் அதில் மிதித்து விழ வாய்ப்பு உள்ளதே என்று கருதி அதை எடுத்து மாற்றுவது சதக்காவாகும்.
ஒரு மரத்தின் கிளை முறிந்து வழியில் சாய்ந்து கிடந்தால் அது வழியாகச் செல்லும் வாகனங்களுக்கும் பாதசாரிகளுக்கும் அது ஒரு சிரமம் என்பதை உணர்ந்து அதை வெட்டி மாற்றுவது சதக்காவாகும். வழியில் விழுந்து கிடக்கும் ஒரு தேங்காய் அல்லது ஒரு கல், அதை எடுத்து ஓரமாக வைக்கும்போது நாம் செய்வது ஒரு சதக்காவாகும். இங்கே ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் நினைவுக்கு வருகிறது. ஒருவர் வழியில் நடந்து செல்லும்போது ஒரு வண்டியிலிருந்து சில பொருட்கள் கீழே விழுந்து கிடப்பதைக் கண்டார். அவர் நினைத்தார், ஏதோ ஏழையின் வண்டியிலிருந்து விழுந்திருக்கலாம், இதை பொறுக்கி எடுத்து அவரிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று. நல்ல எண்ணத்துடன் அவர் அதையெல்லாம் பொறுக்கி ஒரு சாக்கில் கட்டினார். இன்னும் கொஞ்சம் முன்னோக்கிச் சென்றபோது சாலை பணியாளர்கள் அங்கே மெட்டல் இறக்கி வைத்திருந்தார்கள் என்பது புரிந்தது. இங்கே அவருடைய நோக்கம் நல்லதாக இருந்தது, ஆனால் சூழ்நிலையை புரிந்து கொள்வதில் ஒரு பிழை ஏற்பட்டது. அதனால் ஒரு நல்ல காரியம் செய்யும்போது கூட அதன் சூழ்நிலையையும் புரிந்து கொள்வது நல்லது. இருப்பினும் வழியிலுள்ள தடைகளை அகற்றும் எண்ணத்துடன் செய்யும் எந்த செயலுக்கும் அல்லாஹ் நன்மை தருவான் இன்ஷா அல்லாஹ். ஐந்தாவதாக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வ இஃப்ராவுக்கு மின் தல்விகி ஃபி தல்வி அகீக லக சொதகா. உன்னுடைய பாத்திரத்திலிருந்து, அதாவது வாழியிலிருந்து உனது சகோதரனின் பாத்திரத்திற்கு தண்ணீர் ஊற்றிக் கொடுப்பது சதக்காவாகும்.
தண்ணீருக்கு மிகவும் மதிப்பு இருந்த ஒரு காலத்தையும் தேசத்தையும் நினைத்து பார்த்து நாம் இதை புரிந்து கொள்ள வேண்டும். கிணற்றிலிருந்து தண்ணீர் இறைக்கும் ஒருவர் தண்ணீர் இறைக்க பாத்திரமில்லாமல் தவிக்கும் மற்றொருவருக்கு தன் பாத்திரத்திலிருந்து கொஞ்சம் தண்ணீர் கொடுப்பது எவ்வளவு பெரிய உபகாரம். இன்றைய காலத்தில் நமது வீட்டிற்கு வரும் ஒருவருக்கு ஒரு கிளாஸ் தண்ணீர் கொடுப்பதும், தாகத்தால் தவித்து வரும் ஒரு பயணிக்கு தண்ணீர் கொடுப்பதும் எல்லாம் இந்த சதக்காவின் வரம்பில் வரும்.
ஆறாவதாகவும் இறுதியாகவும் திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்தார்கள், வபஸருக லிர்ரஜுலில் பரீஇல் பஸ்ஸரி லக சதகா. பார்வையற்ற பலவீனமான பார்வையுள்ள ஒருவருக்கு உனது பார்வையை கொண்டு உதவுவது சதக்காவாகும். அதாவது, ஒரு பார்வையற்ற மனிதர் சாலையை கடக்கச் சிரமப்படுவதை காணும்போது அவருடைய கையை பிடித்து பாதுகாப்பாக சாலையின் மறுபுறம் கொண்டு சேர்ப்பது எவ்வளவு மகத்தான சதக்கா. அவருக்கு போக வேண்டிய இடத்திற்கு வழிகாட்டுவதும் இந்த புண்ணியச் செயலில் அடங்கும். அன்பானவர்களே, சிந்தித்துப் பாருங்கள். இந்த சொல்லப்பட்ட 6 காரியங்களை செய்வதற்கு நமக்கு ஏதாவது பொருளாதார செலவு உள்ளதா? இல்லை. ஆனால் இவை அனைத்துக்கும் தர்மத்தின் நன்மை உள்ளது. இதுதான் இஸ்லாத்தின் அழகு. அல்லாஹ் நமக்கு நன்மை பெறுவதற்கான வழிகளை எவ்வளவு எளிதாக்கி தந்துள்ளான்.
ஆகவே நமது வாழ்க்கையில் இந்த காரியங்களை செயல்படுத்த நாம் முயற்சி செய்ய வேண்டும். சந்திக்கும் சகோதரர்களிடம் புன்னகைக்கவும், நன்மையை உபதேசிக்கவும், வழிகாட்டவும், தடைகளை அகற்றவும், தண்ணீர் கொடுத்து உதவவும், பார்வையற்றவர்களையும் மற்ற சிரமப்படுபவர்களையும் சகாயிக்கவும். இவையெல்லாம் நமது வாழ்வின் அங்கமாக மாறும்போது நாம் அறியாமலேயே நமது நன்மையின் பராசு அனுதினமும் கனமாகிக் கொண்டிருக்கும். குறிப்பாக இஸ்லாத்தை பற்றி பல தவறான புரிதல்கள் பரப்பப்படும் இந்த காலத்தில் நமது ஒவ்வொருவரின் இதுபோன்ற செயல்கள் மார்க்கத்தின் உண்மையான முகத்தை மற்றவர்களுக்கு காட்ட உதவும். நமது செயல்பாடுகள் மூலம் இஸ்லாத்தின் அழகை பரப்ப நம்மால் கழிய வேண்டும். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா இக்லாசுடன் உள தூய்மையுடன் இது போன்ற நல்ல காரியங்களை செய்வதற்கான தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. நமது சிறிய மற்றும் பெரிய அனைத்து நற்செயல்களையும் அவன் ஏற்றுக்கொள்வானாக. நமது பிரார்த்தனைகளுக்கு பதிலளிப்பானாக. ஆமீன்.